பாரதி, பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
எது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா?
ஆ.
முத்துப்பாண்டி மேலையா?
ம்.
முத்துப்பாண்டி யாருன்னு தெரியும்ல, இந்த ஊரே அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. தேவையில்லாம வம்புல மாட்டிக்காத.
ஏய், இப்ப என்ன தாண்டி பண்றது? எல்லாம் இவனால வந்தது, எல்லாம் இவனால வந்தது, இந்த குடிகார பயலால வந்தது.
பாட்டி பாட்டி பாட்டி
பாட்டி, நான் பண்ணது தப்பு தான் பாட்டி. இனிமே சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன் பாட்டி.
ஏய், வாய் திறக்காத, போடா, போயிடுற அந்த பக்கம். ஐயோ, நீ சொல்ற வார்த்தைய தண்ணியில தாண்டா எழுதணும். ஒவ்வொரு தடவையும் குடிச்சிட்டு ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துக்கிட்டு தாண்டா வர. நீ திருந்தவே மாட்டேடா. ஐயோ, இத நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியலையே கடவுளே.
ஹாஸ்பிட்டல்ல தகவல் சொல்ல சொல்லியிருந்தேன், அங்க இருந்த போன் வருது.
பேசு.
என்னம்மா ஆச்சு முத்துப்பாண்டிக்கு?
பாரதி, அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையா.
ஆப்பாடா.
ஆனா அந்த முத்துப்பாண்டியோட கை நரம்பு கட்டானதுனால அந்த கை விளங்காம போயிடுச்சாம்.
ஐயோ, இரு இரு.
என்னாச்சு?
அவங்க ஆட்கள் எல்லாம் மீனாட்சி மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. சரி பாரதி, அவங்க வராங்க, நான் அப்புறம் பேசுறேன். ஓகேவா? வச்சிடுறேன்.
பாத்தியா, முத்துப்பாண்டியோட ஒரு கை போச்சான்.
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ஐயோ, என்ன பண்றது?
ஒன்னும் பண்ண முடியாது, யோசிக்கவே வேண்டாம்.
ஐயோ
உடனே இந்த ஊரை விட்டு கிளம்புங்க.
மீனாட்சி, இனிமே யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல. நாம உடனடியா இங்க இருந்து கிளம்புவோம். வா, சீக்கிரம் வா, சொன்னா கேளு.
பாட்டி,
வா வா, போயிடலாம். வா வா, சீக்கிரம் வா வா.
முன்ன பின்ன தெரியாத ஊர்ல நான் போய் என்ன பாட்டி பண்றது? யார பாக்குறது? எதுவுமே புரியல.
அதெல்லாம் யோசிக்காத, முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
தங்கச்சி, என் குடிப்பழக்கத்தால உன் வாழ்க்கையே வீணா போச்சு. என்ன மன்னிச்சிருமா.
அண்ணே, என்னென்ன நீ?
ஏய், அவங்க வர்றதுக்குள்ள நாம கிளம்பிடலாம். அவங்க கண்ணுல நம்ம பற்றக்கூடாதுடி.